தியானம், Meditation பண்ணுறதுனால என்னென்ன பெனிஃபிட்ஸ் எல்லாம் இருக்குது? பதில்: தியானத்துக்கு பலவிதமான பயன்கள் உண்டு. அதாவது முதல்ல பார்த்தீங்கன்னா, நம்ம தியானத்தை வந்து ஏதோ ஆன்மீகம் சார்ந்த ஒரு விஷயம், ஆன்மீகவாதிகள் செய்யக்கூடிய ஒரு விஷயம்னு பார்க்குறத நிறுத்தணும். தியானம் ஒவ்வொரு மனிதருக்கும் எந்த வயதாக இருந்தாலும் உங்களுக்கு பயன் தரக்கூடிய ஒரு நடவடிக்கை. ஏனெனில் தியானத்தில் உட்காரும்போது அந்த உட்காரும் தினசரி தியானத்தில் உட்காருவதே உங்கள் ஒழுக்கத்துக்கு வழிவகுக்குது. அடுத்து தியானம் உங்கள் கவனத்தை ஒரு முகமாக குவிக்க உதவுகிறது. கான்சன்ட்ரேஷன் கண்டிப்பாக இம்ப்ரூவ் ஆகுது. அடுத்தது சிந்தனையில் தெளிவு உண்டாக்குது. ஏன்னா நீங்கள் தியானத்தில் இருக்கும்போது கண்கள் மூடி தனியாக ஒரு இடத்து ஒரு இடத்துல இருந்து அமர்ந்து நீங்கள் தியானத்தில் ஈடுபடும் போது சிந்தனை தெளிவு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சிந்தனை தெளிவாகும் போது திட்ட திட்டமிடுதல், செயல்படுத்துதல், ஒரு காரியத்தை செய்து முடித்தல் எல்லாமே உங்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கும். இது அல்லாமல் தியானத்தின் மூலமாக மன அமைதியை உணர்வீர்கள். அது மிக முக்கியமான விஷயம். மன அமைதியோடு இருந்து ஒரு செயலில் ஈடுபட்டு நல்ல காரியங்களை சாதிக்கும் போது மன நிறைவு ஏற்படும். பெருகும் மன ஆற்றலையும் நீங்கள் பார்க்க முடியும். உங்களால் முதலில் செய்ய முடியாத கடினமான விஷயங்கள் கூட நீங்கள் தியான பயிற்சியில் ஈடுபடும் போது, முறையாக ஒழுக்கமாக ஈடுபடும் போது உங்களால் செய்து முடிக்க முடியும். அடுத்தது அவசியமற்ற மன அழுத்தம், மன பதட்டங்களிலிருந்து விடுதலை ஏற்படும். தியானம் ஒரு வகையில் பலவிதமான மனநல குறைபாடுகளை தவிர்த்து கொள்ளும் ஒரு நல்ல வழியாகும். இதுக்கெல்லாம் மேலே தியானம் உங்களுக்கு உங்களை அறிமுக அறிமுகப்படுத்தி கொடுக்கும். தன்னை அறிதல் என்பது மிக முக்கியமான ஒரு செயல். நீங்கள் உங்களை அறிந்து கொண்டால், உங்கள் பலங்களையும் பலவீனங்களையும் அறிந்து கொண்டால் வாழ்க்கை நல்லபடியாக திட்டமிட்டு வாழ்ந்து மகிழ்ச்சியாக இருக்க முடியும். அதனால் தியானத்தின் பயன்கள் மிக மிக அதிகம். அனைவருமே தியானத்தை செய்தல், அதை கற்றுக்கொள்ளுதல் முக்கியமானது.
தற்கொலை எண்ணமா, மன நெருக்கடியா, பகிர ஆதரவு இல்லையா? மனம் விட்டு பேச, உணர்வுகளை பகிர, நம்ம அடையாளம் கேட்காத தற்கொலை தடுப்பு இலவச தொலைபேசி சேவை நேசம். இது மக்களால மக்களுக்காக நடத்தப்படுற சேவை. அழைத்திடுங்கள் zero four two four triple two double zero double two. சேவை நேரம் மதியம் பனிரெண்டு மணி முதல் மாலை எட்டு மணி வரை. நேசம்.